வணக்கம் நண்பர்களே, எமது colour plus சேனலை பார்க்க வந்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்தமாரி படத்தில் இருக்கிற அந்த எலி, இந்த எலிகளை கொல்லும் மருந்து. இந்த மருந்தை குறைந்த முதலீட்டில் குடிசை தொழிலாக செய்கிறது தாங்க இந்த வீடியோவோட நோக்கம். இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்கக்கூடியது எல்லாமே இந்தமாரி கேக்குங்க, பேஸ்ட்டு இந்தமாரி தயார் பண்ணுறாங்க. ஆனால் குறைந்த முதலீட்டில் இதோட மூலப்பொருள் அதை வாங்கி சிறிய லெவலில், அதாவது 2 கிராம் 3 கிராம்ட்டு பேப்பரில் மடித்து ஒரு பேக்கெட்டில் போட்டு எல்லா கடைகள்லையும் விற்கலாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் ஒருத்தர் செய்கிறாரு குடிசை தொழிலாக, வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் ஒருத்தர் பண்ணுறாருங்க. இதை நீங்களும் செய்யலாங்க. இது ஒரு குடிசை தொழிலாக நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவில் காட்டுவோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் அந்த பாக்கெட்டு. அது 10 ரூபாங்க. கடையில் போய் வாங்கினா 10 ரூபாங்க. உங்களுக்கு தயாரிப்பு அடக்க செலவு, அந்த கவரு, பாலித்தீன் கவரு, உள்ளே இருக்கிற அந்த மருந்து, இதோடெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 5 ரூபா வருங்க. நீங்கள் கடைக்காரருக்கு 8 ரூபா 7 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. அவர் வந்து இதுதாங்க அந்த பெருச்சாலி மருந்துன்னு சொல்லுவாங்க, எலி மருந்து, குடிசை தொழில்னு போட்டிருக்கு பாருங்கள். 10 ரூபாங்க இது எம்ஆர்பி. இது தயாரிப்பு செலவு வந்து 4 ரூபா தான் வருங்க. 4 ரூபா 5 ரூபா தான் வரும். இதோட மூலப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாக இருக்கக்கூடிய மருந்து Zinc phosphide. அது வந்து உங்கள் ஊரில் பெரிய உரக்கடையில், பூச்சி மருந்து விற்கிற கடையில் 1 கிலோ அரை கிலோ பேக்கெட்டாக கிடைக்கும். அதை வாங்கி கூட நீங்கள் பண்ணலாம். நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நேரடியாக தயாரிப்பாளர்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மிங்க. இதுதாங்க அந்த மருந்து. இதை நீங்கள் பண்ணும்போது க்ளவுஸ் போட்டுக்கிட்டு ஜாக்கிரதையாக பண்ணணுங்க. ஏன்னா பாய்சன் இது. நல்லா கையை கழுவிக்கணும், சோப் ஆயில் போட்டு கழுவிக்கிட்டு தான் நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும். இதுதாங்க அந்த மருந்து. இப்படி தான் மடிக்கணுங்க. இதோட விலை தாங்க இது அதிகபட்சம் 1 கிராம் 2 கிராம் தாங்க இருக்கும். 2 கிராம் வந்து 10 ரூபாங்க. கிலோ வந்து 800 ரூபாய்க்கு உங்கள் பூச்சி மருந்தில் கிடைக்கும். தயாரிப்பாளர்கிட்ட வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்குங்க. அதோட பேர் Zinc phosphide 80%ங்க. இதுதாங்க அந்த மருந்து. நான் இது கேக்கு எப்படி தயார் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி கேக்கு, சிறு சிறு உருண்டைகள், குருணைகள் இதெல்லாம் தயார் பண்ணியும் பாக்கெட் போட்டும் விற்கலாங்க. அதை தொடர்ந்து போடுவேன், அடுத்த வீடியோவில் பாருங்கள். இது மிக குறைந்த முதலீட்டில் செய்யலாங்க. ஒரு 5000 10,000 ரூபா முதலீடு இருந்தாலும் போதும். அந்த பாக்கெட் அடிக்கிறது தான் உங்களுக்கு செலவாகுங்க.
இது வந்து ஒரு குடிசை தொழிலாகவே செய்யலாங்க. நல்ல வருமானம் கிடைக்குங்க. எல்லா கடையிலும், பொட்டி கடையிலேருந்து மெடிக்கல் ஸ்டோர்லேருந்து மளிகை கடையிலேருந்து எல்லா கடையிலையும் வாங்கிக்குவாங்கங்க. அதுதாங்க இதோட இது. இப்போ வரும் பாருங்கள், அது என்ன மூலப்பொருள் பயன்படுத்தணுன்றது அதில் வருது பாருங்கள். Zinc phosphide 80% tech, இதுதாங்க அது மூலப்பொருள். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.